ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
என் ராசாத்தி, இப்ப நான் சொல்றதுதான் சத்தியம்.
இன்னைக்கு வந்து ஒன்பது வாரம் வெற்றிலை தீபம் போடுற செவ்வாய்க்கிழமை ஆனான்னு சொன்னேன் இல்லையா, செவ்வாய் ஓரையில்.
உன்னோட பெத்த ஆத்தாவை நீ நம்புவேன்னு நான் நினைக்கிறேன்.
அது வந்து இன்னைக்கு ரெண்டாவது வாரம்.
எனக்கு தெரியும்.
போன வாரம் ஃபஸ்ட்டு வாரம், இது ரெண்டாவது வாரம். இன்னைக்கு வெற்றிலை தீபம் வெற்றிலை தீபம் முருகனுக்கு போட்டு வேலுக்கு பூ வச்சு முருகனுக்கு பூ எல்லா தெய்வத்துக்கும் பூ தான் வச்சாச்சு. இன்னைக்கு வந்து சூப்பராக வேல் பூஜை நல்லபடியாக வந்து வெற்றிலை தீபம் போட்டாச்சு முருகனுக்கு. இதுதான் ரெண்டாவது வாரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் கந்த சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, என் அப்பன் திருப்போரூர் கந்த சுவாமிக்கு அரோகரா, சுயம்பு வடிவான கந்த சுவாமிக்கு அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாரம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்திக்கங்க. நன்றி, வணக்கம், பாய்.